என்னங்க இந்தாங்க டீ.
ஆ கொண்டானிலா.
ஏங்கண்ணு சாப்பிட்டு போக வேண்டியதானே? ஏன் சாமி சாப்பாடு எதுவும் வேண்டான்ட்டு வெறும் டீ மட்டும் குடிச்சிட்டு போற?
இல்லைம்மா பரவாயில்லம்மா, நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும். அதனால நான் ஆஃபீஸ் கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேம்மா. நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு உட்காருங்க சரியா? சாப்பிடாம இருக்காதீங்க, போய் சீக்கிரமா சாப்பிடுங்க.
ஆ சரி கண்ணு சரி கண்ணு, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ தான் ஒரு வாய் சாப்பிட்டு போகாம வெறும் வயித்தோட போற.
இல்லைம்மா அதான் டீ குடிச்சிட்டு போறாள், அது போதும் விடுங்க.
அத்தா நான் இன்னைக்கு 100 நாள் வேலைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க அத்தா, நான் போயிட்டு வரேன். எனக்கு 100 நாள் வேலைக்கா? என்கிட்ட ஒருத்தர் சொல்லவே இல்லை, உனக்கு யார் சொன்னா இன்னைக்கு இருக்குதுன்னு? ஆமாத்தா, அதான் மல்லிகா அக்கா கிட்ட தான் சொல்லியிருக்கிறாங்களாமா, நேற்று அந்த அக்கா தான் சொன்னாங்க. சரி நானும் சித்த நேரத்துல கிளம்புறத்த. ஏனிலா எனக்கு வேலை இருக்குதா? எங்களையும் ஏதாவது கூப்பிட்டுருக்குறாங்களா? அதெல்லாம் தெரியலத்தா எனக்கு. அம்மா நீங்க எதுக்கு வரணுங்கிறீங்க? நீங்க பேசாம வீட்லயே இருங்க. ஏனிலா நாங்களும் தானே 100 நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், அப்புறம் எங்களுக்கு கூப்பிட்டுருப்பாங்களா?
அம்மா அவ வேணா போனா போயிட்டு போறாம்மா, நீங்க எதுக்கு போறாங்கிறீங்க? பேசாம நீங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு இருங்க. அது வெயில போய் போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அதுக்கு இல்ல கண்ணே, சரி எங்களையும் கூப்பிடுவாங்களா, சரி அதனாலதான் கூப்பிட்டுருக்காங்களான்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா நானும் போயிட்டு அப்புறம் புள்ளை யாரு பாத்துக்குவா? ஆமாத்தா உங்க பையன் சொல்ற மாதிரி நீங்க பேசாம புள்ளைய பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுல நல்லா ஜம்முன்னு இருங்க. நீங்க எதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க? அதான் உங்க புள்ள உங்களுக்கு மாசம் மாசம் எல்லாம் காசு கொடுத்துறாரு, சம்பளம் வாங்கி எல்லாம் உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு. அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? பேசாம இருங்க நீங்க வீட்லயே.
ஆமாம்மா நீங்களே எங்கேயும் போகாதீங்க, வீட்லயே இருங்கம்மா. சரிம்மா எனக்கு நேரமாச்சுமா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி கண்ணே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா சாமி. சரி அங்க போய் ஏதாவது வாங்கி சாப்பிடு சரியா? சாப்பிடாம இருக்காத கண்ணே.
ஆ சரிங்கம்மா.
அவங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிட்டு போறாங்க, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாங்களா? நம்ம மட்டும் வெயில்ல வேலைக்கு போகலாம், ஆனா நம்மள எதுவும் சொல்ல மாட்டாரு. அவங்க அம்மா மட்டும் பத்திரமா வீட்டுல இருக்கலாம். சரி நிலா, சரி நீ கிளம்பி போயிட்டு வா. போனமா வந்தமா இரு, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காம சீக்கிரமா வீடு வந்து சேரு சரியா? ஆ சரிங்க அத்தை. சரி சரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், கொஞ்சம் ஏதாவது டிஃபன்ல போட்டு எடுத்துட்டு போ. ஆ சரிங்க அத்தை. அடியே சின்ன புள்ள, இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு வெளியே ஒரு ஜோலி இருக்குதுடி, நீ அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காம வீட்டுல இருந்து பையனை பாத்துக்கோ சரியா?
ஐயோ என்னத்த சொல்றீங்க, வெளியே போறீங்களா?
ஆமாடி எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் சரியா? நீ வீட்டுல இருந்து பையனை பத்திரமா பாத்துக்கோ.
ஐயோ அத்தை, நான் இன்னைக்கு வேலைக்கு போறத்த, நீங்களும் உங்க பேரனை பார்த்துட்டு வீட்டில் இருங்க. நீங்க என்ன இப்படி திடீர்னு வந்து இப்படி சொல்றீங்க?
ஆமாடி ஆமா, நான் எங்கேயாச்சும் வெளியே போறேன்னு சொன்னாதான் உனக்கு வேலை வரும். ஏடி டெய்லி ஊர் சுத்தி கிடக்குற, இன்னைக்கு என்னடி உனக்கு புதுசா வேலை வந்திருக்குது? பேசாம வீட்டுல இரு.
ஐயோ அத்தா, இன்னைக்கு 100 நாள் வேலையாம்மா அத்தை, நேத்தே சொன்னாங்க அத்தை, அதனால இன்னைக்கு எல்லாரும் போறாங்க, நானும் போறேன்.
என்னது 100 நாள் வேலைக்கு போறியா? அதெல்லாம் நாளைக்கு போய்க்கலாம், இன்னைக்கு பேசாம வீட்லயே இரு.
அத்தா அத்தா ப்ளீஸ் அத்தா, வேலை வரும்போது தானே அத்தை போக முடியும், அப்புறம் இல்லாதப்ப எப்படி அத்தா போக முடியும்? நீங்கள் வேணா எங்க நாளைக்கு போய்க்கங்களே.
ஏண்டி ஒரு நல்ல காரியத்துக்கு போலான்னு இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள தடங்கள் போடுற மாதிரி இப்படி பேசுறியேடி.
அத்தா அத்தா ப்ளீஸ் அத்தா, உங்கள் பையன்கிட்ட காசு கேட்டால் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு செலவுக்கு. நீங்களும் 1000 கணக்கு கேட்குறீங்க. பாருங்க என்கிட்ட காசு செலவுக்கே இல்லத்தா. என்னத்தா பண்ணுறது? நான் 100 நாள் வேலைக்கு போன சம்பளம் வரும் இல்லத்தா.
ஏண்டி அப்ப நான் என்ற வயசு உனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கறது இல்லையா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்தா, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ப்ளீஸ் அத்தா, நான் போயிட்டு வரத்தா.
என்னடி உன் கூட ஒரே வம்பா போச்சு. நான் இன்னைக்கு தான் நினைச்சேன், இந்த அண்ணா பையன் கல்யாணத்துக்கு தாண்டி ஜாதகம் பார்க்க போலாம்னு நினைச்சேன். அந்த பிள்ளைக்கும் அவன் பையனுக்குமே நானும் காலைவா போலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள தடங்கல் போடுற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கிற.
ஓஹோ, ஜாதகம் பார்க்கறதுக்கு தானா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். அடா போங்கத்த, ஜாதகம் பார்க்குற வேலை தான். நான் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு போய் பார்க்கலாம். என்ன இப்போ? அதுவும் இல்லாமல் இன்னைக்கெல்லாம் போகக்கூடாதத்த, நாள் சரியில்லை. நீங்கள் அடுத்த வாரம் போய் பாருங்க போங்க அதுக்கெல்லாம்.
எனவே நாள் சரியில்லையா? என்னடி வளர்ற? நல்ல நாள் தானடி இன்னைக்கு.
இல்லத்தா, அதெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் சரியில்லை. நீங்கள் இன்னைக்கெல்லாம் போக வேண்டாம் விடுங்க. சரியா? நீங்கள் அடுத்த வாரம் போங்க, நானும் வேணாலும் கூட வரேன்.
என்னடி நீ வெளியே போகணும்னு சொல்லிட்டு என்னை வீட்டுல இருக்க சொல்றதுக்காக நீ ஏதேதோ கதை சொல்லிட்டு இருக்கிறியா?
ஐயோ அத்தா, அப்படியெல்லாம் இல்லத்தா, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். சரியா? நம்ம அடுத்த வாரம் போகலாம். அப்புறம் அந்த அவங்க தங்கச்சி யாரோ இருக்கிறாங்களே, அவங்க பேர் என்ன மறந்துட்டேனே. ஆ செல்லம்மா, செல்லம்மாத்த தானே? ஆ, அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லலாம். நம்ம 4 பேருமே போயிட்டு வரலாம். சரியா?
ஓ அப்படிங்கிறியா? ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். சரி, அப்ப சல்லம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வேணா பேசிக்கிறேன். சரி, ஒரு 2 நாள் கழிச்சு வேணா போயிட்டு வரலாம். சரியா?
ஆ சரிங்க அத்தா. இப்போதான் நீங்கள் நல்ல அத்தை, நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்க. இதுதான் அத்தை எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ நைஸ் பிடிக்காதடி, அதெல்லாம் நீ சொல்லியெல்லாம் நான் கேட்கல. எனக்கே கொஞ்சம் இன்னைக்கு சோம்பலா இருக்குது, ஒரு மாதிரியா இருக்குது. அதனாலதான் நானே சரி 2-3 நாள் கழிச்சு போய்க்கலாம்னு முடிவு பண்ணேன். சரியா? அதுக்காக உன்ற பேச்சு நான் கேட்கறேன்னு நினைச்சுக்காத. சரி போ போ, எங்க வேலைக்கு போகணும்னு சொல்லியே போயிட்டு வா.
ஆ சரி, எப்படியோ நான் போக சொல்கிறீங்களா, அதுவே போதும். சரிங்க அத்தா, சாப்பாடெல்லாம் எதுவும் செஞ்சிட்டிங்களா இல்லையா?
ஆ அதெல்லாம் ஆக்கி தான் வச்சிருக்கிறேன். சரி போ, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போகணும் எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க அத்தா. என்னத்தா மறுபடியும் என்ன போக சொல்லிட்டு நீங்கள் எங்கேயோ போயிட்டு இருக்கிறீங்க?
அடி பேர இங்க தான் விளையாடிட்டு இருக்கிறேன். நான் அவனை தான் கூட்டிட்டு வந்துட்டு சரி அவனுக்கு சாப்பிடவே போகணும்ல, அதுக்கு தான் கூட்டிட்டு வர போறேன். சரிடி, நீ கிளம்பி போயிட்டு வா போ.
ஓ அப்படியா, சரிங்க அத்தா.
ஏ சோனி, சோனி, காலையில எந்திரிச்சு இப்படி போனை வச்சு டக்க பக்கம் சிரிச்சிட்டே இருக்கிற, வீட்ல ஒரு வேலை வெட்டி ஒண்ணும் இல்லையா? ஏமா காலையிலே கத்திட்டு இருக்கிறீங்க? வேலை செய்யறமா, வீட்ல தானே இருக்கிறேன், அப்புறமா பொறுமையா செய்யறேனே. ஆமா, பொறுமையா செஞ்சுட்டு பொழுதன்னைக்கு உட்காந்துட்டு எந்திரிச்சு வேலை வெட்டியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போன் வச்சுட்டு உட்கார வேண்டியதுதானே. எந்திரிச்சது போனை வச்சுட்டு உட்காந்துக்கிறது. லீவ் விட்டதுல இருந்து அந்த போனுக்கு ரெஸ்டே இல்ல. தூங்கி எந்திரிச்சா போதும் எடுத்து வச்சுக்கிறது. கெட்ட பக்க கெட்ட பக்கம் எப்ப பார்த்தாலும் சிரிச்சு கிடக்கிறது. அப்படி என்னத்தான் அதுல பாத்துட்டு இருக்கிறியோ தெரியல எனக்கு. எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற சல்லண்டி உனக்கு. அம்மா இப்பதாம்மா எடுத்த, ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? சரி விடுங்க, இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஏம்மா துணியெல்லாம் அவளை துவைக்க சொல்ல வேண்டியதுதானம்மா, ஏம்மா எங்கிட்டே சொல்றீங்க? நான் வேணா பாத்திரம் மட்டும் கழுவி வைக்கிறேம்மா. ஏ அவளுக்கு நீ காலேஜ் இருக்குதாம்மா, அவ கிளம்பி போயிட்டா. அப்புறம் யார் துவைப்பா? நீ தான் வீட்டுல இருக்கிற, நீ தான் துவைச்சு போடணும். சரியா? அம்மா ஏம்மா இன்னைக்கு ஊற வச்சீங்க? பேசாம நாளைக்கு ஊற வச்சிருந்தா அவ துவைச்சிருப்பாள்ல. ஏ நாளைக்கு வேணா அவ துவைச்சு போட்டுட்டு நீ இன்னைக்கு ஊற வச்சது போட்டு வச்சிடாத, அவ நாளைக்கு வந்து துவைக்கட்டும் சொல்லி. சரியா? நீ போய் சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சு வை, நான் வந்துடுறேன். ஒரு 2-3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். நான் சீக்கிரம் வந்துடுறேன், வேலை முடிஞ்சதும். சரியா? ஆ சரிம்மா. எல்லாருமே போறீங்களா?
ஆமா ஆமா, எல்லாரும் தான் போறோம். சரிம்மா, மலர் சித்தி கிட்ட சொல்லி பூமாரி வேணா இங்க வர சொல்லிருங்கம்மா, ரெண்டு பேரும் வீட்ல இருக்கிறீங்க. ஆ சரி சரி, அதான் ஃபோன் வச்சிருக்கியா, நீயே ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே. ஆமால, நானே மறந்துட்டேம்மா. சரிம்மா, நானே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிறேம்மா அவள. சரி சரி, நீ கூப்பிட்டு சொல்லு, நான் மலர் கிட்ட வேணா சொல்லிடுறேன். சரி, அவளும் வீட்ல எல்லாம் வேலை முடிச்சுட்டு தானே வருவா. பூமாரி வரக்குள்ள நீ இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் உட்காரு, சரியா? ஆ சரிம்மா. என்ன சின்ன புள்ள, இன்னும் இந்த மலரக்காவை காணோம்?
அட ஆமா, என்ன இந்த அக்கா இவ்வளோ நேரம் ஆச்சு? ஏற்கனவே நேரம் வேற ஆயிடுச்சு. சீதாக்கா கூட சீக்கிரம் வந்துட்டாங்க, இந்த மலரக்காவை இன்னும் காணோம்.
என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணி வரணும்னு சொன்னாங்க, வரலையா?
இல்லை சீதாக்கா, இன்னைக்கு அவங்க எங்கேயோ வெளியே போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களாட்டு இருக்குது. அதனால அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படியா? அவங்க அண்ணி ஒன்றும் சொல்லலையே, வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லைக்கா, இன்னைக்கு ஏதோ கிருஷ்ணனுக்கு ஜாதகம் பார்க்க போகணும்னு சொல்லிட்டு அத்தைக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் போகிறதா இருந்தது. அப்புறம் நான் அது இதுன்னு சொல்லி அவங்கள 2-3 நாளைக்கு கழிச்சு போக சொன்னேன்னா ஒரு வேளை அதுக்கு தான் கிளம்பி இருந்திருப்பாங்களே என்னமோ, வேலைக்கு வருவாங்களே இல்லையான்னு தெரியலக்கா சரியா.
ஓ அப்படியா, சரி சரி சரி, பார்க்கணும், பார்த்துட்டு வரட்டும் விடு.
அதாக்கா, அப்புறம் எங்கள் அத்தை இன்னைக்கு ஏதோ போகலன்னு மறுபடியும் சொன்னாங்க. அதனால வருவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலக்கா.
சரி நிலா, இந்த மலருக்கு ஒரு ஃபோன் பண்ணியாச்சு பாரு, என்ன இன்னும் காணும் அவள. ஆ இருக்கா, கூப்பிட்டு பார்க்கறேன். அதான் மலரக்கவே வந்துட்டாங்க. ஏன் மலரக்கா இவ்வளோ நேரம்? அது ஏன் நிலா கேட்குற, இன்னைக்கு சரி இந்த 100 நாள் வேலைக்கு போகலாம்னு நினைச்சிட்டு கிளம்புறப்பதான் என் வீட்டுக்காரர் இன்னைக்கு தோட்டத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. சரி அப்புறம் எப்படி இன்னைக்கு தோட்டத்துக்கு போறது, நான் அப்புறம் நாளைக்கு வரேன், இன்னைக்கு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரக்குள்ள நேரமாகி போச்சு. அது சரி இந்த பையனை தான் பிடிச்சி அவர் கூட அனுப்பிட்டு அப்புறம் சொல்லிட்டு வரக்குள்ள கொஞ்சம் நேரமாகி போச்சு. சரி வாக்கா போலாம் வா. ஆமா, நம்ம வீட்லயே இருக்கிறப்பெல்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நம்ம எங்கேயாச்சும் ஏதோ ஒரு நாள் அரை நாள் வேலை கிடைச்சாதான் அப்பதான் நமக்கு எல்லா ஜோலியும் வரும். அங்க வா இங்க வான்னு அப்பதான் கூப்பிடுவாங்க. சரி கிடக்குது வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம். சரி இந்த மல்லிகா வேற அப்படியே போயிட்டா. ஆமாக்கா, நானும் வரப்ப எத்தாப்புல பார்த்த போயிட்டு இருக்கிறா. சரி நீங்க வேற இங்க எல்லாரும் நின்றுட்டு இருப்பீங்களா, சரி அதனாலதான் நான் இப்படி ஓடி வந்துட்டேன். சரி வாக்கா, நேரம் கழிச்சு போனா அதுக்கு வேற ஏதாவது சொல்லுவாங்க. ஆமா சின்ன புள்ள, இன்னைக்கு என்ன எங்க வேலையாமா? என்ன வேலை ஏதாவது சொன்னாங்களா?
அது ஒன்றும் சொல்லலக்கா, கொத்து மட்டும் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க. சரி அதான் எடுத்துட்டு வரேன் நான்.
அப்படியா? நான் ஒன்றும் எடுத்துட்டு வரலையே. பரவாயில்லக்கா, ரெண்டு கொத்து வச்சிருக்கிறோம். என்ன வேலை என்னன்னு ஒன்றும் தெரியல. சரி அதை வச்சு நம்ம மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க போலாம், நேரமாச்சு. என்ன நிலா இங்க வர சொன்னாங்க? ஆமாக்கா, அந்த சூப்பரண்ட் பொம்பளை ஃபோன் பண்ணி கேட்டப்ப இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க. இருங்க பார்க்கலாம் இருக்கிறாங்களா என்னன்னு. அதான் அவங்களே வர்றாங்க.
ஆ வாங்கம்மா வாங்க. என்னம்மா இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க?
அதுவா மேடம், நாங்க சரியா தான் கிளம்பி வந்தோம், நேரத்துக்கு வந்துட்டோம். அதான் அந்த குளத்துக்கார கிட்ட தான் நிக்க சொன்னாங்கன்ட்டு அங்க சித்த நேரம் நின்னுட்டோம். அதனால தான் இங்க வர கொஞ்சம் நேரமாயி போச்சு. அதுக்கப்புறம் தான் அங்க ஒருத்தர் காணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இங்க வர சொன்னீங்களாமா. அதுல தான் மேடம் கொஞ்சம் நேரமாயி போச்சு.
ஓ அப்படியா, சரிம்மா. சரி, எனக்கு இப்போதாம்மா தெரிஞ்சது எங்கே வேலைன்னு. அதனால தான் என்னால் ஃபோனில் கரெக்டாக சொல்ல முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க சரியா? இன்றைக்கி கொஞ்சம் ரோட்டோரமாக எல்லாம் புல் வெட்டுற வேலை தாம்மா, சரியா? அதனால் எல்லாம் கொத்து கொண்டு வர சொன்னேனே, கொண்டு வந்தீங்களா?
ஆ கொண்டு வந்திருக்கிறேன் மேடம் அதெல்லாம்.
ஆ சரிம்மா சரிம்மா. சரி அப்போ நீங்கள் போய் புல் வெட்டுற வேலையை பாருங்கள் சரியா? அந்த வேலை தான் இன்னைக்கு.
ஆ சரிங்க மேடம்.
ஆ சரிம்மா, நீங்கள் வேலையை பாருங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மேடம். ஏன் அக்கா நீங்களாம் எதுக்கு 100 நாள் வேலைக்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறீங்க? பேசாம வீட்லயே இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு இங்க வந்து வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படணும்? ஏத்தா? அது இல்ல காளியம்மா, அப்படி என்ன கஷ்டம் இருக்குது, புல்லு வெட்டுற வேலை தானேன்னு சொன்னாங்களா, சரி அதனால தான் வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல காளியம்மா, உங்க வீட்டுல தனியா தானே கிடக்குறேன். இங்க வந்தாலாச்சும் நீங்க எல்லாம் கொஞ்சம் இருப்பீங்க, அப்படியே கொஞ்சம் பார்த்து பேசிட்டு போலாம்ல, அதுக்காக தான் நான் வர்றது. இல்லக்கா இப்ப கொஞ்சம் வெயில் வேற ஜாஸ்தியா இருக்குல்ல, சரி அதனாலதான் கொஞ்சம் வயசான காலத்துல எதுக்கு ரோட்ல எல்லாம் வந்துட்டு புல்லு வெட்டிட்டு கிடக்கணும், பேசாம வீட்லயே இருக்க வேண்டியதுதானு சொல்றது. பின்ன எதுக்கு வேற என்ன? அம்மா சாப்பிட்டுட்டு வந்தீங்களா இல்லையா? ஆ காலையில கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் வந்த காளியம்மா. சரிங்க அக்கா, ஏதோ சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்களா? கொண்டு வந்து தரட்டா? சாப்பிட்டுட்டு வேணா சித்த நேரம் படுங்க. இல்ல காளியம்மா, சாப்பிடறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது இல்ல, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் எல்லாரும் சாப்பிட்றப்ப. நான் சும்மா சரி நிழலுக்கு கொஞ்சம் நேரம் படுத்தேன். அந்த சூப்பரண்டு புள்ள எங்க வெளியே போயிருக்குதாட்டு இருக்குது. ஆமா அக்கா, எங்க வெளியே போயிருக்குது, வரக்கு சித்த நேரம் ஆக மாட்டிருக்குது. இல்லக்கா சொல்லிட்டு தான் போச்சு என்கிட்ட, மத்தியானம் மேலதான் வருமாமா. நானும் மத்தியானம் மேல வரும்னு சொல்லிட்டு தான் சரி சித்த நேரம் வாங்க உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அது நம்மளும் பாருங்க, அந்த கோட்டுல இருந்து இந்த கோடு வரைக்கும் எல்லா புல்லும் வெட்டிட்டோம். நம்ம கொஞ்சம் நேரத்திலே வந்துட்டோம்லக்கா. ஆமா மல்லிகா, நானும் சரி இன்னைக்கு வெளியே போலான்ட்டு தான் கிளம்பிட்டு இருந்தேன். சரி ரெண்டு வயனுக்கு ஏதோ ஜாதகம் பார்க்கலாம்னு நினைச்சிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். சரி அப்புறம் தான் இந்த சின்ன புள்ளத்தை தான் கூப்பிட்டு அப்புறம் 2-3 நாள் கழிச்சு போய்க்கலாம் காளியம்மான்னு சொன்னாங்களா. சரி அப்புறம் நீ அந்த நேரத்துல தான் ஃபோன் பண்ண வரலையான்ட்டு, சரி அப்பதான் அங்கதான் போகலையான்னு சொல்லிட்டு தான் நானும் கிளம்பி வந்துட்டேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி. ஆனாலும் எதுக்குக்கா ஜாதகமெல்லாம் பாப்பீங்களா நீங்க? ஆமா காளிமா, பாக்குறதா. சரி இந்த பையனை இஷ்டப்பட்டனால பார்க்க வேண்டாம் தான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா அது கொஞ்சம் சொந்தக்கார பிள்ளையாட்ட தான் இருக்குது. சரி அதனாலதான் எங்க வீட்டுக்காரும் பார்க்கலாம்னு சொன்னாரு. அப்புறம் அந்த புள்ள வீட்லயும் பார்க்கலாம்னு தான் சொன்னாங்க. சரி அதனாலதான் நானும் சரின்னு சொன்னேன். இல்லாட்டி எனக்கு அதுல எல்லாம் பெருசா ஒன்றும் நம்பிக்கை இல்லை. அடி போடி, நீங்க தான் ஜோசிய ஜாதகம்னால சொல்லிட்டு இருக்கிறீங்க. எந்த காலத்துல இருக்கிறீங்க? நாங்களே அப்பாலாம் எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தரும் பார்க்கல. எங்க அப்பனுக்கு பிடிச்சிருந்தா போதும், அப்புறம் எங்க வீட்டுக்காரவங்களோட அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா போதும், ரெண்டு பேர் பேசியாச்சு சம்மந்தம் பண்ணிக்கலாம், ஆ சரி அப்படின்னு சொன்னா உடனே புள்ளை பையன் கட்டி வச்சிருவாங்க. அப்படிதாண்டி எங்க காலத்துல எல்லாம் கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சாங்க. இப்பதாண்டி நீங்களே என்னமா புதுசு புதுசா ஜாதகமும் அது இதுனால சொல்றீங்க. அப்பெல்லாம் அப்படியே கிடையாது. ஆமாத்தா, நீங்க சொல்றது சரிதான். எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் கூட அப்படிதான் பண்ணி வச்சாங்களாமா. சொல்லுவாங்க அடிக்கடி. எல்லாம் இந்த இடப்பட்ட காலத்துல தான் அத்தா அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அது விடவும் முடியல, பார்க்காம இருக்கவும் முடியல. அதனாலதான் ஏதோ இந்த காலத்துலயும் சில பேர் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பண்றது அத்தா? அடி போங்கடி, போக்கத்த உலகலாம். என்னமோ போங்க. சரிடி, எனக்கே பசிக்குது, சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுக்கிறேன். போடி, போய் ஏதாவது சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரியா? அப்படியே அங்க தூக்கு சட்டியில வச்சிருக்கிறேன். ஆ சரிங்க அத்தா. சரி எந்திரிச்சு உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ ஆ போய் எடுத்துட்டு வா, எந்திரிக்கிறேன். அட காளிமக்கா, நீங்க வந்திருக்கிறீங்களா? நீங்க கூட வேலைக்கு வரலன்னு நினைச்சிட்டு இருந்தோம். சின்ன புள்ள வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா சீதாக்கா கேட்டதுக்கு. ஆமா நீலா, வேலை கொஞ்சம் இருந்ததா, அதனால வர வேண்டாம் தான் நினைச்சிட்டு இருந்தோம். சரி அப்புறம் வேலை அது அப்புறம் பாத்துக்கலான்ட்டு அப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன். எங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்லக்கா இன்னும் சாப்பிடல. நீங்களும் சாப்பிட்டாச்சா? ஆ இல்ல நீலா, இன்னும் சாப்பிடல. சரி சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தா.
சரி இருக்கு, அவங்களே கூப்பிடுறேன். அப்புறம் எல்லாரும் சாப்பிடலாம், டைம் ஆச்சு இல்ல. ஆ சரி நிலா, சரி எல்லாத்தையும் வர சொல்லு, போ சாப்பிடலாம்.
என்ன நீ இன்னைக்கு வரமாட்டீங்கன்னு நினச்சேன், வந்துட்டீங்களா?
ஆமா சின்ன புள்ள, அதான் உங்க அத்தை தான் ஃபோன் பண்ணி இன்னைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் எதுக்கு சரி இந்த வேலையை விடணும்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்துட்டேன். ஆமா எல்லாரும் இருக்கிறீங்க, இந்த மலர் எங்க போனா? ஏ சீதா? அதுவாக்கா, அதான் மலர் இருக்கே, ஏதோ கொஞ்சம் முடியலையாமா, சித்த நேரம் படுக்கிறேன்னு சொல்லி படுத்துட்டு இருக்கிறா. அதான் அந்த சுப்பா தாத்தாவும் மலரும் அங்கதான் படுத்துட்டு இருக்கிறாங்க மரத்துக்கடியா. என்ன சீதா, மலர் சாப்பிடாமே போய் படுத்துட்டு இருக்கிறாளா? இல்லக்கா, அவளுக்கு சாப்பிட முடியலையாமா, அதனால கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போய் சரி கொஞ்ச நேரம் படுக்கிறக்கா அப்படின்னு சொல்லி படுத்தா. ஆமா, இன்னைக்கு மலருக்காவே முகமே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரியாவே இருந்தது, ஏதோ உடம்பு கிடம் சரியில்லையே என்னமோ. ஆமா நீலா, ஏதோ அவளுக்கு கொஞ்சம் சோம்பலாதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி அதனாலதான் அவளுக்கு சாப்பிட கூட தோணலையாமா. சரி ஒரு ரெண்டு வாய் மட்டும் போட்டுட்டு போய் படுத்தா.
சரிக்கா, அந்த அக்கா கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சு சரியாயிருவாங்க. சரி நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் வீட்டுக்கு போய் வேணா அந்த அக்காவுக்கு ஏதாவது மாத்திரை வாங்கி தரலாம், சாப்பிட்டுட்டு.
ஆமா சின்னப்புள்ள, நானும் அதான் சொன்னேன். சரி சித்த நேரம் படுத்து எந்திரி வளரும் சரியாயிரும், இப்படி சரியாகலைன்னா அப்புறம் போற வழியில வேணா மாத்திரை ஏதாவது வாங்கிக்கலான்னு. சரின்னு காட்டு போய் படுத்தா.
அண்ணே என்ன சாப்பாடு கொண்டு வந்தீங்க? என்ன கருவாட்டு குழம்பு வாசனை அடிக்குது, நீங்கள் தான் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமா சின்னப்புள்ள, நீ கருவாடு போட்டு தான் குழம்பு வச்சேன், இந்த எடுத்து சாப்பிடு. ஆமா உங்க அத்தை என்ன செஞ்சாங்க, நீ என்ன கொண்டு வந்திருக்கிற?
அது ஏன்னு கேட்குறீங்க, இந்த சப்பாத்தி போட்டு வச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது, அதை தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
நீங்க என்ன சீதாக்கா கொண்டு வந்தீங்க? நானா மல்லிகா, அதான் நான் கொஞ்சம் தயிர் சோறு தான் கலக்கிட்டு வந்தேன். சரி வெயில் வேற ரொம்ப அடிக்குது இல்ல, இந்த குழம்பு ரசமால ஊத்தி சாப்பிட்றதுக்கு எனக்கு முடியலையா, சரி அதான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டு கொஞ்சம் தயிர் சோறு தான் கலக்கிட்டு வந்தேன் அப்படியே.
ஏ நிலா, இந்தாடி சப்பாத்தி எடுத்து சாப்பிடுடி, உனக்கு தான் சப்பாத்தினா பிடிக்கும்ல, இந்தா நீ எடுத்துக்கோ. நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்த? வெள்ளை சோறு இருந்தால் குடுடி, நான் எங்கள் அண்ணிக்கிட்ட கருவாட்டு குழம்பு வாங்கி ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி சின்னப்புள்ள, இந்த சாப்பாடு எடுத்துக்கடி. நானும் இந்த பருப்பு குழம்பு ஏதோ கீரை பொரியல் தான் எங்கள் அத்தை வச்சிருந்தாங்களாட்டு இருக்குது, அதை எடுத்துட்டு வந்தேன். சரி இந்தா, எனக்கு ஒரு சப்பாத்தி போதும்டி, இந்த நீ சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடு குழம்பு ஊத்தி.
என்ன மல்லிகாக்கா, நீங்கள் எல்லாத்தையும் கேட்டீங்க, நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
அதுவா சின்னப்புள்ள, அது ரெண்டு முருங்கை போட்டு சாம்பார் வச்சிருந்தேன்டி, அதான் கொண்டு வந்தேன். என்ன மல்லிகா, வடகை கொஞ்சம் வறுத்துட்டு வந்தேன், இந்த சாம்பாருக்கு எல்லாம் தொட்டு சாப்பிடுங்க. இந்த சீதா நீயே எடுத்துக்கோ. ஆ சரிக்கா, எடுத்துக்க, சாப்பிடுங்க எல்லாரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.